அத்தியாயம் முப்பத்தி ஏழு, தியாகப் போட்டி. மாமல்லரும் சிவகாமியும் அந்த மரத்துக்கடியில உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல அங்க ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பை பார்த்து சிவகாமி என்ன செய்யறா, அப்பா பாம்பு அப்பா பாம்புன்னு சத்தம் போடுறா. அந்த பாம்பை பார்த்து இவ பயந்தாலோ இல்லையோ, இவ போட்ட சத்தத்துல அந்த பாம்பு பயந்து ஓடிருச்சு. அந்த பாறைகளை பார்வையிட்டு இருக்கக்கூடிய ஆயனர் அங்கே இருந்து கேட்கிறாரு, ஏமா என்னைய கூப்பிட்டியாமா அப்படின்னு. உடனே இவ இல்லப்பா நான் உங்களை கூப்பிடலப்பா அப்படிங்கிறா. இந்த வார்த்தை வந்து மாமல்லருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. அப்பாவை கூப்பிட்டுட்டு அப்பா நான் உங்களை கூப்பிடல அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம், பக்கத்துல இருக்கிற அந்த ஆணை அவ ரொம்ப நம்புறான்னு அர்த்தம். அந்த நம்பிக்கை மாமல்லருக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்குது. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அந்த மரத்தடியில இருந்து எந்திரிச்சு போயிட்டு பக்கத்துல நிலா வெளிச்சம் அதிகமா விழக்கூடிய ஒரு இடத்துல போய் உக்காந்துக்கிறாங்க. அப்போ மாமல்லர் கேட்கிறாரு, எதுக்கு நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்ட அப்படின்னு. உடனே அவ வந்து சொல்றா, இப்படி நாகநந்தின்னு ஒருத்தர் வந்து உங்களை பத்தி தப்பு தப்பா சொன்னாரு, நானும் அதை நம்பிட்டேன், அதனாலதான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற. சரி நான் உன்னை மன்னிச்சுட்டேன். அப்படி அவர் என்ன தப்பா சொன்னாரு அப்படின்னு மாமல்லர் திரும்ப கேட்கிறாரு. நாட்டுல இவ்வளவு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கு, இந்த யுத்தத்துக்கு பயந்த இந்த பயங்கொள்ளி பல்லவன் காஞ்சி கோட்டைக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு நாகநந்தி சொன்னாரு, நானும் அதை நம்பிட்டேன் அப்படின்னு சிவகாமி சொல்றா. சிவகாமி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருக்கக்கூடிய மாமல்லர் வந்து சொல்றாரு, சிவகாமி இதுக்காக நான் நாகநந்தி மேல வருத்தப்பட்டோ கோபப்பட்டோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு நான் வருத்தப்படணும் கோபப்படணும் அப்படின்னா என்னோட அப்பா மேலதான் நான் கோபப்படணும். உண்மையிலேயே அவர் சொன்னதுல ஒன்றும் தவறு கிடையாது, யாரா இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீயும் இதை நம்புனியா சிவகாமி அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. ஆமாம் பிரபு, இந்த கொடூரமான வார்த்தைகளை நான் நம்புனது உண்மைதான். உங்களை பிரிஞ்சு இருந்ததுனால ஏற்பட்ட வேதனை, அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம், அதுக்கப்புறம் நீங்க போருக்கும் வரல, இந்த காரணங்களை எல்லாம் ஒன்னா வச்சு பார்க்கும்போது நீங்க நிஜமாவே போருக்கு பயந்துட்டீங்களோ அப்படிங்கிறத நான் நம்ப ஆரம்பிச்சேன். இப்பேற்பட்ட இந்த மனிதருடைய காதல் கிடைக்காம போனாதான் என்ன அப்படின்னு கூட நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன். என்னுடைய வெளிமனம் நாகநந்தி சொன்னதை நம்பினா கூட என்னுடைய ஆழ்மனம் என்கிட்ட சொன்னது இதுதான், மாமல்லர் வீரம் நிறைந்தவர், அவரை சந்தேகப்படுற நீ அவருடைய அன்புக்கும் காதலுக்கும் தகுதியானவளே கிடையாது அப்படின்னு தான் எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. என்னைய நீங்க மன்னிப்பீங்களா பிரபு அப்படின்னு சிவகாமி கேட்கிறா. சிவகாமி, உன்னை மன்னிக்க கூடிய அளவுக்கு நீ ஒன்னும் பெரிய தப்பு பண்ணிடல. மாறா சொல்லணும்னா நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா உன்னை இவ்வளவு மன கஷ்டத்துக்கு ஆளாக்கி இருக்கேனே அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. அதே நேரத்துல சிவகாமி கிட்ட இதையும் கேட்கிறாரு. ஏன் சிவகாமி, இனிமேல் என்னை பத்தி இந்த மாதிரி அவதூறுகள் வந்தா நம்ப மாட்டேல்ல அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே சிவகாமி, ஒரு நாள் நம்ப மாட்டேன் பிரபு அப்படின்னு சொல்றா. இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற சிவகாமி திடீர்னு மாமல்லர் கிட்ட கேக்குறா, பிரபு, இந்த கூடு விட்டு கூடு பாயிறதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு கேக்குறா. உடனே மாமல்லர், என்ன புரியல, என்ன கேட்ட அப்படிங்கிறாரு. உடனே அவ சொல்றா, இல்ல, ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு உயிரை மாத்துறது சாத்தியம்தானா, நடக்குமா அப்படின்னு கேக்குறா. அதுக்கப்புறம் அவளே சொல்றா, ஒரு மனித உயிர் ஒரு பாம்பினுடைய உடல்ல மாறி என் பக்கத்துல வர்ற மாதிரி அடிக்கடி எனக்கு தோணுது அப்படிங்கிறா. உடனே மாமல்லர் சொல்றாரு, அப்படிலாம் நடக்குமாப்பா, நீ ஏன் வீணா பயப்படுற? ஒருவேளை நீ சொல்ற மாதிரி யாரோ ஒரு மனுஷன் பாம்பு உருவம் எடுத்து உன் பக்கத்துல வந்தான்னா நான் கருடனா மாறி அவனை கொன்னுருவேன், உன் முன்னாடியே அவனுடைய விஷப்பல்ல புடுங்கிருவேன் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. பிரபு, நீங்க எப்பவும் என் பக்கத்திலேயே இருந்து என்னைய காப்பாத்திட்டு இருக்க முடியுமா? என்னை காப்பாத்துறது மட்டும்தான் உங்க வேலையா? இந்த ராஜ்யம் உங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குங்கிறத நீங்க மறக்க கூடாது அப்படின்னு சிவகாமி சொல்றா. உடனே மாமல்லர் சொல்றாரு, சிவகாமி, நீ மட்டும் ஒரு வார்த்தை சொல்லு, இந்த ராஜ்யமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது போயிடலாம், உன்னை விட எனக்கு இந்த ராஜ்யம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. பிரபு, அந்த அளவுக்கு நான் சுயநலவாதி கிடையாது. இந்த பல்லவர் குலம் விளங்க வந்த நீங்க உங்களுடைய வீரமும் விவேகமும் வலிமையும் கேவலம் இந்த சிற்பியின் மகளை பாதுகாக்கிறதுக்காக மட்டுமே உபயோகப்படணும்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். அப்பேற்பட்ட தியாகத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சா கூட அதை நான் ஏத்துக்க மாட்டேன். இந்த கிராம மக்கள் நீங்க புள்ளலூர் சண்டையில நிகழ்த்திய உங்களுடைய வீர தீர செயல்களை சொல்லும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற சிவகாமி. சிவகாமி, அதே மாதிரிதான் உன்னுடைய நடன கலை திறமையை இந்த மக்கள் பாராட்டும் போது கூட எனக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா என்னோட சுயநலம்தான் எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன, நான் உங்ககிட்ட ஒரு சுயநலத்தையும் பார்க்கலையே அப்படிங்கிறா சிவகாமி. சிவகாமி, உனக்கு என்னோட குற்றங்கள் தெரியாது. ஏன்னா நீ காதல்ங்கிற போர்வைய என் மேல போத்தி இருக்க, அதனால என்னோட சுயநலம் என்னன்னு கூட உனக்கு புரியாது அப்படின்னு சொல்ற மாமல்லர் தொடர்ச்சியா சொல்றாரு. உனக்கு இறைவன் கொடுத்த நாட்டிய கலை வந்து மிகச் சிறப்பானது, யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அது, அது இறைவனுக்கே உரித்தானது. ஆனா அதை நான் எனக்கு மட்டும் நான் ஆக்கிக்க பாக்குறேன், இது சுயநலம் இல்லையா அப்படின்னு மாமல்லர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சிவகாமி எந்திரிச்சு வந்து மாமல்லரோட காலை தொட்டு வணங்குறா. அதுக்கப்புறம் மாமல்லருக்கு எதிர்த்தாக்குல உட்கார்ந்துட்டு பேசுறா. சுவாமி, என்னோட நடனக்கலை இறைவனுக்கே உரியது அப்படிங்கிற பட்சத்துல அந்த உரிமை பூண்ட இறைவன் நீங்க தான். ஏன்னா அடுத்த தடவை நீங்க வரும்போது உங்ககிட்ட முழு திறமையவும் காட்டணுங்கிற ஆசையில எண்ணத்துலதான் நான் எங்க அப்பா கிட்ட இந்த நடனக்கலையை வேக வேகமா படிக்க ஆரம்பிச்சேன். அதே மாதிரி திருநாவுக்கரசர் பெருமானுடைய தீந்தமிழ் பாடல்களை பாடி அபிநயம் பிடிக்கும் போது கூட என்னுடைய சிந்தனையில் இருப்பது நீங்க மட்டும்தான், அந்த இறைவன் கூட கிடையாது அப்படின்னு சிவகாமி சொல்றா. பிரபு, உங்களால கிடைச்ச இந்த கலை செல்வத்தை வேறொருத்தருக்கு உரிமையாக்குறதுக்கு எனக்கு எந்த பாத்தியதையும் இல்லை. இந்த நடனக்கலை தெய்வத்துக்கும் எட்டாத ஒரு கலையாகவே இருக்கட்டும். ஆனா உங்களை விட எனக்கு அது பெருசு கிடையாது. நீங்க வாயை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுங்க, இந்த நதியில இறங்கி இந்த நடனத்துக்கு ஒரு முழுக்கு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்ற சிவகாமியின் வார்த்தையை இடைமறிக்கிறாரு மாமல்லர். சிவகாமி, நீ இப்படி சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. எப்படினாலும் ஒரு நாள் நீ இந்த கலையை விட்டு தான் ஆகணும். பல்லவ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தினி அரங்க மேடையில நின்று நடனம் ஆடுறதுங்கிறது நினைக்க முடியாத காரியம்தான். இந்த மாதிரி நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு எண்ணம் மனசுக்குள்ள வரும். நான் சக்கரவர்த்தியோட மகனா இல்லாம இருந்து உன் அப்பா கிட்ட சிற்பக்கலை கற்கக்கூடிய சீடனா இருந்திருக்க கூடாதா அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே என் மனசுக்குள்ள வந்து போகும். அப்படி இருந்திருந்தா இந்த மூணு நாள் மாதிரி நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல. இந்த யுத்தம் எதுக்கு, ரத்த வெள்ளம் என்னத்துக்கு? உண்மையா சொல்றேன் சிவகாமி, நான் சக்கரவர்த்திக்கு சொல்லி அனுப்பிடுறேன், எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டான்னு. நான், நீ, உன் அப்பா, ரதி, சுகர் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு எங்கேயாவது போயிருவோம். கடலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீவுல போய் நம்ம வாழ ஆரம்பிச்சிடலாம். நீ சரின்னு சொல்லு அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. ஒரு நாளும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லக்கூடிய சிவகாமி தொடர்ந்து மாமல்லர் கிட்ட சொல்றா. கதைகள்லையும் காவியங்கள்லையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அர்ஜுனனுக்கு சுபத்திரையும் தசரதற்கு கைகேயும் போர்க்களத்துல உதவி பண்ணுனாங்கன்னு. அந்த அளவுக்கு தைரியம் எனக்கு கிடையாது. ரத்தத்தை பார்த்தாலே மயங்கி விழுந்துருவேன். ஆடவும் பாடவும் அலங்காரமா கொலுவிருக்கவும் பிறந்த பேதை பெண் நான். ஆனா நீங்க சிம்மாசனத்துல அமர்ந்து சாம்ராஜ்யத்தை ஆள பிறந்தவர். வாளும் வேலும் பிடித்து எதிரிகளை துவம்சம் செய்ய வேண்டிய இந்த கைகளை ஆடல் பாடலுக்கு தாளம் போடும்படி விடமாட்டேன். பிரபு, நான் சொல்றதை நீங்க கொஞ்சம் கேளுங்க. இன்னொரு தடவை இந்த மாதிரி ராஜ்யம் என்னத்துக்கு, யுத்தம் என்னத்துக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க இப்படிலாம் யோசிக்கிறதுக்கு காரணமே நான் தான் அப்படிங்கிறத நினைச்சு கண்டிப்பா நான் என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சிவகாமி சொல்றா. உடனே மாமல்லர் சிவகாமி கிட்ட சொல்றாரு, நீ இப்படிலாம் சொல்லாத. போர்க்களத்துக்கு நீ என்னோட வரணுங்கிற அவசியம் கிடையாது, ரதம் ஓட்டணுங்கிற தேவையும் கிடையாது. ஆனா நான் ஒவ்வொரு தடவை போர்க்களத்துக்கு போகும்போதும் நீ இப்ப சொன்னல இந்த வார்த்தைகள் என்னோட காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். உன்னுடைய காதலின் நினைவு எனக்கு இணையற்ற வீரத்தையும் துணிவையும் கொடுக்கும் அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. இப்படி பேசிட்டு இருக்கும் போதே சிவகாமி மாமல்லர் கிட்ட சொல்றா, சுவாமி, நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன், ஆனா அதை நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அன்னைக்கு காஞ்சியில திருநாவுக்கரசர் மடத்துல நான் மயங்கி விழுந்துட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்க கிளம்பி போயிட்டீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நானும் அப்பாவும் கிளம்புனோம். அந்த நேரத்துல திருநாவுக்கரசர் சுவாமிகள் அப்பாவை கூப்பிட்டு சொன்னாங்க, உங்க பொண்ணு மிகப்பெரிய பாக்கியசாலி, உலகத்துல இல்லாத தெய்வீக கலை அவகிட்ட இருக்கு. ஆனா அவளை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளுக்கு ஏதோ ஒரு பெரிய அபாயம் வர்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு திருநாவுக்கரசர் சுவாமிகள் அப்பா கிட்ட சொன்னது எனக்கும் கேட்டுச்சு அப்படின்னு சொல்றா. ஆமா, அவர் சொல்றது உண்மைதானே சிவகாமி. உனக்கு எவ்வளவு பெரிய அபாயம் வந்திருக்கு, இந்த வெள்ளத்தை காட்டிலும் பெரிய அபாயம் உனக்கு வேற வரணுமா என்ன அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. பிரபு, உங்க கூட சேர்த்து வச்ச இந்த வெள்ளத்தை நான் எப்படி விபத்துன்னு சொல்லுவேன்? அதனாலதான் நான் யோசிக்கிறேன் இன்னும் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எனக்கு வரப்போகுதுன்னு. ஆனா இனிமேல் என்ன விபத்து வந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா உங்க மனசுல நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சு. அந்த சந்தோஷம் எனக்கு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னு சிவகாமி சொல்றா. நீங்க இந்த யுத்தத்தை எல்லாம் முடிச்சுட்டு உங்க அப்பா கிட்ட அனுமதி வாங்கி என்னைய கூட்டிட்டு போக வர்ற வரைக்கும் நான் இந்த இடத்துல மன நிம்மதியோட இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இந்த மண்டபப்பட்டு அந்த அளவுக்கு பாக்கியம் பண்ணியிருக்குதா, இங்கேயே தங்கிடலான்னு தீர்மானம் பண்ணிட்டியா சிவகாமி அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. அவருடைய குரல்ல இருந்தே மாமல்லருக்கும் அதுதான் இஷ்டம் அப்படின்னு சிவகாமி கண்டுபிடிச்சிடுறா. ஆமா பிரபு, வேற எந்த இடத்துலையும் இந்த மன நிம்மதியோட என்னால இருக்க முடியாது. இந்த கிராமத்து கோயில், இந்த மக்கள், இந்த பாறை, இந்த வராக நதி எல்லாமே எனக்கு பல இன்ப நினைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எங்க அப்பாவும் இந்த பாறையில எந்த கோயில்களை அமைக்கலாம், எந்த சிற்பத்தை செதுக்கலாம்னு அவரும் ஆசையா இருக்காரு. அவரும் மனசு நிம்மதியா இருப்பாரு. ஒரே ஒரு பயம்தான், இந்த நாகநந்தி மட்டும் இங்க வராம இருக்கணும் அப்படின்னு சொல்றா சிவகாமி. நாகநந்திலாம் இங்க வரமாட்டாரு, அந்த கவலை உனக்கு வேண்டாம், நீ பயப்படாத அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. ஆனால் அவருடைய வார்த்தையை பொய்யாக்கி அவர்கள் அமர்ந்திருந்த பாறைக்கு பின்னால் இருந்து ஒரு பௌத்த துறவியின் உருவம் எழுந்து அப்பால் சென்றது. அது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா?